நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் ஒரு சின்னதாக ராஜநாகங்களை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ராஜநாகங்களை வந்து அரச நாகப்பாம்பு அப்படின்னும் சொல்லுவாங்க. இது வந்து இந்தியாவிலேருந்து தென்கிழக்கு ஆசியா வழியாக பிலிப்பைன்ஸு மற்றும் இந்தோனேஷியா வரையிலான காடுகளுக்கு சொந்தமான ஒரு விஷப்பாம்பாக அறியப்படுகிறது. இந்த பாம்புகள் வந்து அதிகபட்சமாக ஐந்து புள்ளி எண்பத்தைந்து மீட்டர், அதாவது பத்தொம்போது புள்ளி ரெண்டு அடி நீளம் கொண்ட பாம்பாக இது வரைக்கும் கண்ணில் பட்டிருக்க பாம்பு. இதற்கு மேலேயும் பெரிதாக இனிமேல் பார்த்தா பார்ப்பாங்க. இப்போ வரைக்கும் கண்ணில் பட்டிருக்க பாம்பு வந்து ஐந்து புள்ளி எண்பத்தைந்து மீட்டர், அது வந்து பத்தொம்போது புள்ளி ரெண்டு அடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உலகின் மிக நீளமான விஷப்பாம்பில் இது முதன்மையான இடத்த பெறுது. இந்த அரசநாகம் அல்லது ராஜநாகம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு உண்மையான நாகப்பாம்பு இல்லை விஞ்ஞானபூர்வமாக அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தபோது இது வந்து நாகப்பாம்பு குடும்பத்தின் எலாப்பிடே என்ற ஒரு பிரிவு அப்படின்னும் சொல்லப்படுது. ராஜநாகங்கள் வந்து தனித்து வாழும் விலங்குகள் மற்றும் இது இதற்கு இரையாக முதன்மையாக மற்ற நாகப்பாம்புகள், சாரை பாம்புகள் உட்பட பிற பாம்புகளையும் அது வந்து இரையாக எடுத்துக்கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் பல்லிகள், சிறிய பாலூட்டிகள் மற்றும் பறவைகளை வந்து உணவாக்கி கொள்ளும் திறன் படைத்தவை இது இந்த பாம்பு. இதோட சக்தி வாய்ந்த நியூரோடாக்சின் அப்படிங்கிற விஷயம் வந்து மனிதர்களை சில மணி நேரங்களில் வந்து ரொம்ப ஈஸியாக கொன்னுடும். ராஜநாகங்கள் பொதுவாக வந்து மனிதர்களை நோக்கி ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கிறதில்லை. மனிதர்களை தாக்க வேண்டும் என்று இது அலைவதில்லை. ஆனால் இவைகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால், பயமுறுத்துதல் ஏற்பட்டால் தங்களை தற்காத்து கொள்ள ரொம்ப உக்கிரமாக செயல்படும். இந்த பாம்புகளை அது வாழும் இடத்தில் அல்லது காடுகளில் நாம் சந்தித்தா அதுக்கு அதிக இடம் கொடுத்து விலகி செல்வது வந்து மிக அவசியம். முட்டைகளுக்காக கூடு கட்டும் ஒரே பாம்பு இனம் ராஜநாகங்கள் மட்டுமே. இந்த பெண் பாம்புகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது முட்டைகள் வரை இடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவைகள் வந்து குஞ்சு பொரிக்கும் ஒரு உயிரினம். பொதுவாக கிங் கோப்ராக்கள், இந்த ராஜநாகங்கள் வந்து உயரங்களிலேறும் அதீத திறன் கொண்டவை. பெரும்பாலும் இதை வந்து மரத்தில் பார்க்கலாம். இந்த ராஜநாகங்களை வந்து ஐயூசிஎன் அட்டவணைப்படி ரெட் லிஸ்டில் பாதிக்கப்பட்டவை அப்படின்னு பட்டியலிடப்பட்டுள்ளன. இதற்கான காரணம் வந்து அதற்கான வாழ்விட இழப்பு, இந்த காடுகள்லாம் அழிந்து வர்றது மற்றும் மனிதனின் துன்புறுத்தல் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜநாகங்களை பற்றி ஒரு சிறிய குறிப்பை நண்பர்களோடு பகிர்ந்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி.